இப்போது மேட்டூர்ல இருந்து தண்ணி காவிரி ஆற்றுல 1,70,000 கன அடி வந்து இப்போ திறந்து விட்டு நேற்று இரவுல இருந்து இங்கே ஆற்றுல தண்ணி ஓடிக்கொண்டிருக்கிறது. அதனால இப்போ நம்மளுடைய namakkal மாவட்டத்தில் தாழ்வான பகுதிகள், வெள்ளத்தினால பாதிக்கக்கூடிய தாழ்வான பகுதிகள் வந்து kumarapalayam முனிசிபாலிட்டி, பள்ளிப்பாளையம் முனிசிபாலிட்டி, அப்புறம் பள்ளிப்பாளையம் பிளாக்ல நிறைய இடங்கள் இருக்கிறது. அந்த இடங்கள்ல இருக்கிற மக்களை எல்லாத்தையுமே கொண்டு வந்து நம்ம முகாமில் தங்க வச்சிருக்கிறாங்க. மாவட்ட ஆட்சியர் வந்து அவங்களுடைய சிறப்பான முன்னேற்பாடு நடவடிக்கைகள் மூலமாக இந்திரா நகர், கலைமகள் ஸ்ட்ரீட்டு, மணிமேகலை ஸ்ட்ரீட்டு, அங்காளம்மன் கோயில் தெரு, அண்ணா நகர் இந்த இடங்கள்ல kumarapalayam முனிசிபாலிட்டியில் இருக்கிற அந்த மக்களை எல்லாரையுமே JKK Natarajan திருமண மண்டபம், ராஜேஸ்வரி திருமண மண்டபம், செங்குந்தர் திருமண மண்டபம், ஐயப்பசாமி பிரார்த்தனை மண்டபம், இது எல்லா இடத்துலையும் மொத்தமாக ஒரு மொத்தம் இதுக்குரியது மொத்தம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குமா? kumarapalayam மொத்தம் ஒரு 300 கிட்ட 300 மக்களை வந்து அப்புறம் இங்கே வந்து தங்க வச்சிருக்கிறாங்க.
இது மட்டும் ஒரு.
அவங்க நேற்று இரவுல இருந்து இந்த மண்டபத்தில் தங்கியிருக்கிறாங்க. அந்த இடங்களுக்கெல்லாம் சென்று நாங்கள் பார்வையிட்டோம், மாவட்ட ஆட்சியரோட சேர்ந்து பார்வையிட்டோம். அவங்களுக்கு தேவையான உணவு, தங்குற இட வசதி, அப்புறம் அவங்களுக்குரிய எல்லா வசதிகளுமே செய்து கொடுத்துருக்குறாங்க மாவட்ட நிர்வாகத்திலிருந்து. நல்லா எல்லாரும் அவங்கள எல்லாரையும் நம்ம கேட்டதில் நன்றாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறாங்க. அதோட அவங்களுக்கு இன்னும் அந்த தண்ணி வடிகிற வரைக்கும் அவங்கள யாரும் உள்ள தெரியாமல் கூட உள்ளே போயிடக்கூடாது என்பதற்காக எல்லா தாழ்வான பகுதிகளிலையும் நல்ல முன்னேற்பாடாக அந்த என்ன சொல்றது, நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு தடுப்பு வச்சு தடுத்து நிறுத்தியிருக்கிறாங்க. அதாவது பேரிகேடிங் பண்ணியிருக்காங்க. முன்னாடி வந்து ரொம்ப டெம்பரரி பேரிகேடிங் மாதிரி பண்ணால் மக்கள் வந்து உள்ளே போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. இப்போ அப்படி இல்லாமல் பர்மனன்ட் பேரிகேடிங், நல்லா யாருமே உள்ளே போகாத அளவுக்கு தடுத்து அங்கே ஒரு ஒரு இடத்துலையுமே ஒரு காவலர், போலீஸ் ஒருத்தரையும் போட்டிருக்கிறாங்க. அப்புறம் எல்லாரும் ஜாயின் பண்ணுற ஒரு முக்கியமான இடங்கள்ல வந்து ஃபயர் சர்வீஸ் மூலமாக அவங்கள காப்பாற்றுறதுக்கு, யாராவது தவறி தண்ணியில் விழுந்துட்டாங்கன்னா அவங்கள காப்பாற்றுறதுக்கான முன்னேற்பாடுகளாக அந்த மிதவைகள், கயிறு எல்லாமே வச்சுட்டு தயார் நிலையில் இருக்கிறாங்க. ஸோ இதனால் எந்த ஒரு பாதுகாப்பு அச்சுறுத்தல் மக்களுக்கு எதுவும் கிடையாது. மக்களுக்கு நம்ம சொல்ல விரும்புறது என்னன்னா, யாரும் தண்ணிக்கிட்ட போகக்கூடாது. அவங்க எல்லாருமே இந்த முகாமில் வந்து தங்கி இருந்து பாதுகாப்பாக அவங்கள வந்து இருக்கணும்னு நம்ம கேட்டுக்கிறோம்.